கங்கணபதையே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. April இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் சித்திரை மேஷ மாதம் பதிமூன்றாம் நாள் மேல் நோக்கு நாள் பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது வசந்த ரிது அயனம் உத்தராயணம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பது, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி மூன்று. திதி கிருஷ்ணபக்ஷ திரையோதசி காலை எட்டு இருபத்தி எட்டு வரை, அதன் பின்னர் சதுர்தசி காலை நான்கு ஐம்பது வரை, அதன் பின்னர் அமாவாசை. நட்சத்திரம் உத்திரட்டாதி காலை ஆறு இருபத்தி ஏழு வரை, அதன் பின்னர் ரேவதி காலை மூன்று முப்பத்தி எட்டு வரை, அதன் பின்னர் அஸ்வினி. யோகம் வைத்ருதி காலை எட்டு நாற்பத்தி ஒன்று வரை, அதன் பின்னர் விஷ்கம்பம் காலை நான்கு முப்பத்தி ஐந்து வரை, அதன் பிறகு பிரீத்தி. கரணம் வனசை காலை எட்டு இருபத்தி எட்டு வரை, அதன் பின்னர் பத்திரை மாலை ஆறு நாற்பத்தி ஒன்று வரை, அதன் பின்னர் சகுனி காலை நான்கு ஐம்பது வரை, அதன் பின்னர் சதுஷ்பாதம். வாரம் சனிக்கிழமை மந்தவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி இரண்டு முதல் ஐந்து ஐம்பது வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி மூன்று முதல் ஏழு முப்பத்தி இரண்டு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்று முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஒன்று வரை. அமிர்த காலம் காலை ஒன்று முப்பத்தி ஒன்று முதல் இரண்டு ஐம்பத்தி ஆறு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு பதினேழு முதல் ஐந்து ஐந்து வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபத்தி இரண்டு முதல் ஆறு நாற்பத்தி ஐந்து வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி நான்கு முதல் பன்னிரண்டு இருபத்தி ஒன்பது வரை. விஜய முகூர்த்தம் பகல் இரண்டு பன்னிரண்டு முதல் மூன்று இரண்டு வரை.
சூரிய ராசி. சூரியன் மேஷ ராசியில், சந்திர ராசி ஏப்ரல் இருபத்தி ஏழு காலை மூன்று முப்பத்தி எட்டு வரை மீனம், அதன் பின்னர் மேஷம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பத்தி மூன்று வரை. யமகண்டம் பகல் ஒன்று முப்பத்தி ஒன்பது முதல் மூன்று பன்னிரண்டு வரை. குளிகை காலை ஐந்து ஐம்பத்தி மூன்று முதல் ஏழு இருபத்தி ஏழு வரை. சனிக்கிழமை சுபகோரை காலை ஏழு முதல் ஏழு முப்பது வரை, பின் பத்தரை முதல் பன்னிரண்டு மணி வரை, அதன் பின் பன்னிரண்டு முதல் ஒரு மணி வரை, பின் ஐந்து முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு முதல் ஏழு முப்பது வரை, அதன் பின் ஒன்பது முதல் பத்து மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: ஆயுதம் பழக, யாத்திரை போக, மார்படம் செய்ய மற்றும் சுபம் பேச சிறந்த நாள்.